பேரனுக்கு பேரன் வந்துடும் எண்பத்தி ஆறு ஆண்டுகள் வேண்டும் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்று ஆயிரம் கோடிய இப்ப இருக்கிற நிலைப்படி கட்டி என்ன செய்ய ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அவன் கமிஷன் அடிக்கணும் அவன் கடன் கடன் கொடியும் அதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டுமே ஐந்து லட்சம் கோடிய கடன் வந்ததை எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கொண்டு போய் நடத்தி இருக்கிறான் இங்கே பார்த்தாலும் கூட சாதாயம் நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாஸ்மாக்ல இருந்து வரக்கூடிய அரசு வருமானம் மட்டுமே தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்திலும் சொல்றோம் இதை ஆணித்தரமாக சொல்லுகின்றோம் உறுதியாக சொல்லுகின்றோம் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக கல் கடைகளை திறக்கும் என்பதில்லை உறுதியோடு இருக்கின்றோம் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருப்பதற்கு ஒரு பத்து பணம் சமங்கையா ரெண்டு குழந்தை ஒரு வீட்டிலிருந்து அப்பா அம்மாவை பார்த்துக்குவாங்க எப்படி நம்புறீங்களோ பத்து பணமுறம் அந்த வருமானம் பத்து கொடுத்தது பணமரம் போட்டு ஒரு தங்கத்தை முன்னால் வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சாராய வியாபாரிகள் டி ஆர் பாலுவோ ஜெகத் நடத்தக்கூடிய சாராய ஆலையில் இருந்து வரக்கூடிய சாராயத்தை வாங்குவதற்கு டாஸ்மார்ட் தேவைப்படுகிறது நாற்பத்தி நான்கு சதவீத கொள்முதல் ஒரு டாஸ்மார்த்தியா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாராயை நடத்தக்கூடிய சாராய ஆலையில் இருந்து வரும் கல்லுக்கடியை திறந்தால் என்று தப்பு அதிகம் குறிப்பாக இந்த பொறியில சொன்னாங்க

ஒரு அமைச்சுடைய தம்பிய காவல்துறை என்றால் காவல்துறைக்கு தலைமுடிவா இல்லது ஊழல்வாதிகளுக்கு ஒத்துழைக்கிறதா அரசாங்கம் என்றால் கட்சிகள் என்றால் ஊழல் கட்சியும் ஜனநாயகத்தையும் ஊழலை பிடிக்க முடியாது பாராளுமன்றத்தில் பணத்தை வைத்து குதிரை பேரம் செய்த எந்த மந்திரியாக இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க முப்பத்தி அஞ்சு மந்திர பதினோரு மந்திரிகள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறார் ஒரு மந்திரி சிறையில் இருக்கார் ஒரு மந்திரி எந்த நேரமும் சிறைக்கு செல்லக்கூடும் தீர்ப்பு வரும் ஜனநாயகத்தையும் ஊழலும் பிரிக்க முடியாது அது மோடி என்கின்ற மனிதன் பத்து ஆண்டுகளாக நேர்மையான ஒரு ஆட்சியை நடத்த முடியும் என்று காட்டிக் கொண்டிருக்கிறார் ஐயா நல்ல தலைவனுக்கு இலக்கணம் அந்த தலைவன் மட்டும் நேர்மையாக இருக்கக்கூடாது சுற்றி இருப்பவர்களும் நேர்மையாக வைத்திருக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியை மோடியின் மோடியை நின்று என்று தமிழகத்திலே ஒரு தெரிந்த நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பயணம் இருக்கிறது ஒரு நேர்மையின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறது நம்முடைய அரசியல் எதிர்காலத்தை வைத்து மட்டும்தான் நம்முடைய சிந்தனை இருக்கு இன்னைக்கு ஓட்டு வாங்குறது என்ன சொல்லணும் அதை பத்தி எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி யோசிச்சது கிடையாது இன்னும் பத்து ஆண்டுகள் கழித்து நாடு எப்படி இருக்க வேண்டும் அதற்கான திட்டங்கள் இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து எப்படி தொழில்நுட்பம் இருக்க வேண்டும் அதற்கான திட்டங்கள் அப்படிப்பட்ட கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல பாராளுமன்றத்தில் வெறும் இரண்டு எம்பிக்கள் இருந்த கட்சி இன்னைக்கு உலகத்தில் உள்ள ஜனநாயக நாட்டில் எல்லாம் மிகப்பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி முன்னூத்தி மூன்று எம்பிக்கோடு இரண்டாவது முறையாக தனிப்பெருமையான பெரும்பான்மையோடு ஆட்சியில் இருக்கின்றோம் அனைவருக்கும் தெரியலையா நானூரை தாண்டி மோடி அவர்கள் வருவது உறுதி கட்டாயம் பாவத்தினுடைய கட்டாயம்